குறைவு அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. அதிமுகவினருக்கே கூட அந்த அதிமுக பாஜக கூட்டணியின் மீது பெரிய அளவிலே நம்பிக்கை இல்லை என்பதை நாம் குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆக இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் ஒன்று, தாங்கள் இங்கு எதிர்க்கட்சியாக வருவோம், அப்படி இல்லை என்றால் ஆளுங்கட்சியாக வருவோம் என்று தொடர்ந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்படியாக செய்து ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான இருக்கக்கூடிய வாக்குகளை பிளந்து எப்படியாவது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கான வழிகோலுவதுதான் நடிகர் விஜயுடைய கட்சியினுடைய குறிக்கோளோ என்பது கிட்டத்தட்ட வரும் நாட்களிலே இன்னும் தெளிவாகும் என்று சொன்னாலும், இப்போதைக்குள்ள சூழ்நிலையிலே தன் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு யார் வர வேண்டும், வேறு யாரோடும் இறங்கி போய் கூட்டணி சமரசம் கிடையாது என்று தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்திருப்பது உறுதியாக தமிழகத்திலே அந்த ஆப்போசிஷன் ஃப்ரண்ட், ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு பெரிய கூட்டணி, ஒரு ஒரு மகத்தான கூட்டணி அமைவதற்கு எந்த விதமான உதவியையும் தமிழக வெற்றிக் கழகம் செய்வதற்கு தயாராக இல்லை அப்படி.